பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவு ஏன் ரொம்ப முக்கியம்? நம் மூன்று வேளை உணவில் மிக மிக முக்கியமான உணவு என்று சொன்னால் காலை உணவுதான். கொஞ்சம் உணவு முறைய மாத்துங்க, அன்றைய நாள் முழுவதும் நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கலாம். நம்ம உடம்புல மிகப்பெரிய மாற்றம் இருக்குங்க. நண்பர்களே, நாம் இரவெல்லாம் எட்டு மணி நேரம் முதல் பத்து மணி நேரம் சாப்பிடாம இருந்துட்டு காலையில சாப்பிடக்கூடிய உணவு உடலுக்கு ஊட்டம் தரக்கூடியதாகவும் மூளைக்கு குளுக்கோஸை கொடுத்து நம்மளுடைய சிந்திக்கக்கூடிய திறனையும் ஞாபகம் வைத்து கொள்ளக்கூடிய திறன் தரக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அதுக்கு நிறைய பேரோட கேள்வி என்னவா இருக்குன்னா, காலையில நான் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிடுறது, எது பெஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் அவசியம் சாப்பிடணுமா என்ற இந்த கேள்விகளுக்கு பதில் அதுதான் இந்த வீடியோல பார்க்கலாம். காலையில சாப்பிடுற சாப்பாடு வெறும் இட்லி, தோசை, பூரி, பொங்கல், மசால் தோசை, வடை இப்படித்தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். மாற வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தாச்சு. காலையில உங்களுக்கு கார்போஹைட்ரேட்ஸ் நிறைய உணவை தயவு செய்து சாப்பிடாதீங்க. காலையில எந்திரிச்ச உடனே இயர்லி மார்னிங் ப்ரஷ் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் செக்குல ஆட்டுன நல்லெண்ணெய் குடிக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் பசு நெய் குடிங்க. பத்து நிமிஷம் கழிச்சு ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடிங்க. இத பாத்தீங்கன்னா நம்ம டைஜஷன் இஷ்யூ நூறு சதவீதம் கிளியர் பண்ணும். இத நீங்க வந்து நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு ஏகப்பட்ட வியாதிகள் குணமாகும். அல்சர், கேன்சர், பைல்ஸ், பிஸ்டுலா அந்த மாதிரி பெரிய வியாதிகள் குணமாகும். இன்னும் சொல்லப்போனா சருமங்கள் ரொம்ப மினுமினுப்பா ஒரு முப்பது நாள்ல வரும். கண் பார்வை நல்லா தெரியும், முடி நல்லா வளரும், முட்டுகள்ல தேய்மானங்கள் குறையும், சைனோவில் புளூயிட் உருவாகும். ஏகப்பட்ட வியாதிகள் Parkinson, mentally disorder, mental related problem, delayed milestone, இந்த மாதிரி வந்து நியூரோ பிரச்சனை, ஆர்த்தோ பிரச்சனை நிறைய சரியாக கூடிய ஒரு விஷயம். காலையில நாலு ஸ்பூன் நெய் குடிக்கிறது நம் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகள் ரொம்ப ஆக்டிவா பாசிட்டிவா வச்சுக்கும். முக்கியமாக காலை உணவில் புரதம், நார்ச்சத்து மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் போதுமான அளவில் இருக்க வேண்டும். ஏழு முப்பது மணி இல்லை எட்டு மணிக்குள்ள காலையில பயிறு வகைகளை மிகவும் நல்லது. பயறு வகைகளில் பச்சை பயறு, வெள்ளை கொண்டை கடலை, கருப்பு கொண்டை கடலை, காராமணி, சோளம், மொச்சை, கிட்னி பீன்ஸ் இந்த மாதிரி நிறைய பருப்பு வகைகள் இருக்கு. இரவு நேரங்களில் சுத்தமான ஒரு துணியில் பயிரை நன்கு கழுவி கட்டி வைத்து முளைகட்டி அதனை அதிகாலையில் எழுந்து உண்ணும் பொழுது ஆரோக்கியமான ஒன்றாக அமையும். முளை கட்டிய பயிரில் விட்டமின் சி அதிகம் காணப்படுகிறது. மேலும் புரதம், கார்போஹைட்ரேட், உயிர் சத்துக்கள், பீட்டா கரோட்டின் மற்றும் நார் சத்துக்கள் அதிக அளவில் உள்ளன. முளைக்கட்டிய பயிரினை எளிதாக பச்சையாக உட்கொள்ளலாம். அப்படி பச்சையாக உட்கொள்ள விரும்பாதவர்கள் அவியல் செய்தோ கூட சாப்பிடலாம்.
டெய்லி அதே மாதிரி சாப்பிட்டா கொஞ்சம் போர் அடிக்கும். Onion மிக்ஸ் பண்ணிக்கங்க. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலாம், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணலாம். ஒரு சாலட் மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. நம்ம ஊர்ல புரதம் சாப்பிடுறது ரொம்ப குறைவு. அப்போ புரதம் அதிகமா வேணும்னா தினம் காலையில தினம் ரெண்டு முட்டை, அது ஒரு ஆம்லெட்டாவோ வேக வைத்த முட்டையோ, அது ரெண்டு முட்டை எடுத்துக்கொள்ளலாம். நீங்க வெஜிடேரியனா இருந்தா கொஞ்சம் நிலக்கடலை, கொஞ்சம் பாதாம் பருப்பு இருக்கணும். கேழ்வரகை காலை உணவுவாக எப்படி சாப்பிடலாம்? காலை உணவாக கேழ்வரகை எல்லா வயதினரும் எடுத்துக்கொள்ளலாம். கேழ்வரகை மாவாக்கி வைத்துக்கொண்டு கூழ் போல் காய்ச்சி குடிக்கலாம். குழந்தைக்கு இனிப்பு சேர்த்து பெரியவர்கள் உப்பு சேர்த்து குடிக்கலாம். கேழ்வரகு மாவில் கீரைகள் சரிசமமாக சேர்த்து அடையாக செய்து சாப்பிடலாம். கேழ்வரகு மாவு கொண்டு தயாரிக்கப்படும் இடியாப்பம், சேமியா போன்றவையும் கிடைக்கிறது. இவற்றையும் செய்து சாப்பிடலாம். கேழ்வரகு மாவை காய்கறிகள் சேர்த்து தோசையாக சுட்டு சாப்பிடலாம். ஆனால் இனிப்பு சேர்த்த புட்டு போன்றவற்றை காலை நேரத்தில் தவிர்க்கவும். பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவு ஏன் ரொம்ப முக்கியம்? நம் மூன்று வேளை உணவில் மிக மிக முக்கியமான உணவு என்று சொன்னால் காலை உணவுதான். கொஞ்சம் உணவு முறைய மாத்துங்க. அன்றைய நாள் முழுவதும் நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கலாம். நம்ம உடம்புல மிகப்பெரிய மாற்றம் இருக்குங்க. கம்மங்கூழ் அதிக குளிர்ச்சி என்பதால் மழை காலங்களில் அதிகமாக உண்பதை தவிர்க்கவும். உளுந்தங்களி பெண்களுக்கு மாதவிடாய் சமயங்களில் உளுந்தங்களி மிகவும் நல்லது. கர்ப்பப்பை கோளாறுகளுக்கு சிறந்த பலனை தரும். அது மட்டுமல்லாமல் உளுந்தங்களியில் ஏகப்பட்ட ஊட்டச்சத்துகள் இருப்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அதை சாப்பிடலாம். சுவையாகவும் இருக்கும், சத்துகளும் கிடைக்கும், ஆரோக்கியம் பெருகும். ஒன்பது மணிக்கு ஏபிசி ஜூஸ் ரெண்டு நாள், மாதுளை ஜூஸ் ஒரு நாள், கருப்பு திராட்சை ஒரு நாள், முலாம்பழம் கிருணி பழம் ஒரு நாள், கமலா ஆரஞ்சு ஒரு நாள், தர்பூசணி இப்படி எதுவும் சாப்பிடலாம். ஆனா நல்லா கவனிங்க, ஏபிசி ஜூஸ், மாதுளை, கருப்பு திராட்சை இது வந்து கட்டாயம் குடிங்க. அவ்வளவு கலர் வரும், ரொம்ப நல்லா இருப்பீங்க. குழந்தைகளுக்கு கட்டாயம் ஒரு வாழைப்பழத்தை காலை நேரத்தில் கொடுக்க வேண்டும். வாழைப்பழத்தில் பொட்டாசியம், மக்னீசியம், இரும்புச்சத்து, tryptophan, vitamin B six, calcium, நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. காலை நேரத்தை புத்துணர்ச்சியுடன் தொடங்க உதவியாக இருக்கும். ஏதாவது ஒரு காய்கள் நீங்க வாங்கி ஒரு மினிமம் காலையில ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இருநூறு கிராம்ல இருந்து இருநூற்று ஐம்பது கிராம் காய்கள் வரைக்கும் நம்ம சாப்பிடலாம். நல்லா ஸ்டீம்ல நல்லா பாயில் பண்ண வைங்க. பாயில் பண்ண வச்சு ஒரு சாலட் மாதிரி செஞ்சு அற்புதமா சாப்பிடுங்க. ஒரு தொக்கு மாதிரி பண்ணியும் சாப்பிடுங்க. காலையில நேரத்துல டயாபெட்டிக்ஸ் இருக்கிறவங்க நீங்க காய் சாலட்டை சாப்பிடுங்க.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காய் சாப்பிடும்போது காலை உணவு ரொம்ப சிறப்பா இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவு ஏன் ரொம்ப முக்கியம்? நம் மூன்று வேளை உணவில் மிக மிக முக்கியமான உணவு என்று சொன்னால் காலை உணவுதான். கொஞ்சம் உணவு முறைய மாத்துங்க, அன்றைய நாள் முழுவதும் நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கலாம். நம்ம உடம்புல மிகப்பெரிய மாற்றம் இருக்குங்க. காரணம், அதில் கார்போஹைட்ரேட் மட்டுமே அதிகம் இருப்பதால். மசாலா மற்றும் காரம் அதிகம் சேர்க்கப்படும் உணவுகளை காலையில் தவிர்ப்பது நல்லது. உதாரணமாக மேகி, பாஸ்தா, பன்னீர் பட்டர் மசாலா போன்றவை. ஆஸ்துமா இருந்துகிட்டே இருக்கு, நான் பத்து வருஷமா ருமட்டாய்டு ஆர்த்ரைடிஸ், கொலஸ்ட்ராலுக்கு மாத்திரை சாப்பிடுறேன்னு சொல்லி தொடர்ந்து நோய்களை வச்சுக்கிட்டே இருக்கிறவங்க இந்த காலை உணவை பொலோ பண்ணுங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவு ஏன் ரொம்ப முக்கியம்? நம் மூன்று வேளை உணவில் மிக மிக முக்கியமான உணவு என்று சொன்னால் காலை உணவுதான். கொஞ்சம் உணவு முறைய மாத்துங்க, அன்றைய நாள் முழுவதும் நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கலாம். நம்ம உடம்புல மிகப்பெரிய மாற்றம் இருக்குங்க. தொடர்ந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. எங்க போனாலும் இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. கட்டாயம் இந்த பழக்கத்துக்கு நான் வரணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்க ஒரு மாசம் இந்த உணவு பழக்கத்தை தொடர்ந்து பண்ணும்போது என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு கிடைச்சது, ரெண்டு மாசத்துல என்னென்ன மாற்றங்கள் கிடைச்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.